சிவாஜி எப்படி கதையை தேர்ந்தெடுப்பார் தெரியுமா? ரஜினி, விஜய், அஜித் இவர்கிட்ட கற்றுக்கணும். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1952ஆம் வருடம் வெளியான பராசக்தி திரைப்படம் மூலம் சினிமாவில் நடிக்க துவங்கியவர் நடிகர் திலகம் சிவாஜி. 1960ஆம் வருடத்திற்குள், அதாவது அவர் சினிமாவில் நடிக்க துவங்கி 8 வருடத்திற்குள் சுமார் 60 படங்களில் நடித்து முடித்திருக்கிறார் சிவாஜி. அதாவது சராசரியாக வருடத்திற்கு 7 படங்களில் நடித்து முடித்திருந்தார். ஒரு படத்திற்கு 50 நாள் நடித்தார் என வைத்துக் கொண்டால் அவர் வீட்டுக்கு செல்லக்கூட நேரம் இல்லாத அளவுக்கு நடித்திருக்கிறார். ஆனால் இப்போது இருக்கும் நடிகர்கள் ஒரு வருடத்திற்கு ஒரு படம் நடிக்கிறார்கள். 10 மாதம் படப்பிடிப்பு நடந்து 2 மாதம் ஓய்வெடுக்க வெளிநாடு போகிறார்கள். சில நடிகர்கள் 6 மாதத்திற்கு ஒரு படம் நடிக்கிறார்கள். ஆனால் சிவாஜியோ 6 மாதத்தில் 4 படங்களில் நடித்தார். அவரின் நடிப்பில் 2 வாரத்திற்கு ஒரு படம் வெளியாகி கொண்டே இருக்கும். அத்தனையும் ஹிட் அடிக்கும். இப்போதெல்லாம் ஒரு பெரிய படம் வெளியானால் மற்ற நடிகர்களின் படங்களின் ரிலீஸ் தள்ளி போகும். தயாரிப்பாளர்களுக்கு அவ்வளவு பயம் உண்டு. ஆனால் அப்போதெல்லாம் ஒரே தேதியில் எம்ஜிஆர், சிவாஜி, ஜெய்சங்கர், ஜெமினி கணேசன் ஆகியோரின் படங்கள் வெளியாகும். எல்லா படங்களையும் ரசிகர்கள் பார்ப்பார்கள். குறைந்தபட்சம் ஒரு திரைப்படம் 25 நாட்கள் தியேட்டரில் ஓடும். இப்போது போல ஒரு வாரத்தில் எல்லாம் தூக்க மாட்டார்கள். ஒரு பக்கம் சிவாஜி எப்படி தனது படங்களை தேர்ந்தெடுப்பார் என்பது பற்றி அவரே தனது சுயசரிதை புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த படத்தில் நடிக்க வேண்டும், அதில் நடிக்கக்கூடாது, இந்த கதையில் நடிக்க வேண்டும், அதில் நடிக்கக்கூடாது என நான் எதுவுமே திட்டமிட்டு நடிக்கவில்லை. என்னிடம் வந்த எல்லா கதைகளிலும் நடித்தேன் என சொல்லியிருக்கிறார். இதுதான் ஆச்சரியம். ஏனெனில் இப்போதெல்லாம் சின்ன நடிகர்கள் கூட கதை பிடித்தால் மட்டுமே நடிக்கிறார்கள். விஜய், அஜித் எல்லாம் சொல்லவே தேவையில்லை. பல இயக்குநர்களிடமும் கதை கேட்டு அதில் ஒன்றை தேர்ந்தெடுத்து நடிக்கிறார்கள். அப்படி அவர்கள் பல கதைகளை கேட்டு நடிக்கும் எல்லா படங்களுமே ஓடுவதும் இல்லை. ஆனால் எல்லா கதைகளையும் ஒப்புக்கொண்டு சிவாஜி நடித்த படங்களில் 80% வெற்றி படங்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமாவில் ஒரு நடிப்பு சக்கரவர்த்தியாக வாழ்ந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அவர் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே இல்லை என கூறலாம். பராசக்தியில் தன் நடிப்பை தொடங்கிய சிவாஜி அதன் பின் தொடர்ச்சியான பல படங்களில் தன் நடிப்பு திறமையை காட்டி மக்களின் நன்மதிப்பை பெற்றார். சரித்திர படங்கள், புராணங்கள், வரலாற்று கதைகள், குடும்ப பாங்கான கதைகள் என அனைத்து விதமான கதாபாத்திரங்களிலும் நடித்து அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்து காட்டினார். சினிமாவில் நடிக்க வேண்டும் என ஆசைப்பட்டு வரும் ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் சிவாஜியின் படங்களை பார்த்தால் தெரியும் எந்த மாதிரி நடிக்க வேண்டும், எந்த மாதிரி உணர்வு பூர்வமாக நடிப்பை வெளிப்படுத்த வேண்டும் என அவர் நடித்த படங்களிலேயே வளரும் இளம் தலைமுறையினர் கற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.